அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். தொடர்ந்து நான் நிறைய பார்ட் போட்டுன்னு வரேன். அதாவது இந்த சுலு ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு உண்மை கதைன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுட்டு வரேன். அதில் வந்து சுலு ஆத்மா மட்டும் இல்லாமல் அதில் என்ன நட்சத்திரங்கள் பேஸில் அந்த குடும்பங்களில் என்னென்ன மாதிரி போட்டி பகைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையான நடந்த நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சித்தூர் தங்க வியாபாரி வீட்டினுடைய கதைன்னு சொல்லிட்டு போட்டுட்டு வரேன். அது ஒரு மூணு பார்ட்டோ பாட்டிருக்கேன், அவ்வளோதான். இன்னொன்று போட்டுட்டு வரேன். தொடர்ந்து துரோகங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு எதிரிகள் செய்கிற விஷயங்கள் அப்பா அம்மா காலத்துலேயும் நடந்திருக்கும், உங்கள் காலத்துலேயும் நடந்திருக்கும், உங்கள் பசங்க காலத்துலேயும் நடக்கும். இந்த மாதிரி மூணு தலைமுறைக்கு தொடர்ந்து நீங்கள் செய்யறதுக்கு விட்டுட்டிங்களான்னா, நீங்கள் இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறீங்க, உங்களால் ஆன்மீக சக்தியெல்லாம் இல்லை, நீங்கள் அதெல்லாம் ரொம்ப கவனிக்கிறது இல்லைன்னா அதுக்கப்புறம் உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தீய சக்திகள் தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைகளில் அதை ஆட்கொள்ளும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி அது நடக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, ஒன்று உங்கள் வீட்டில் ரெண்டாவது குல தெய்வம் இருக்கணும், ஏற்கனவே ஒரு குல தெய்வம் இருக்கும், அது இருக்கணும். இல்லைன்னா அந்த கன்னி தெய்வங்கள், அதை சொன்ன பாருங்க, கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சம்மந்தமான விஷயம் அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அது கூடவே இன்னொன்று சிலது சொல்லியிருக்கேன், சூரிய கர்மா, புதன் கர்மா, செவ்வாய் கர்மா, இதுங்கெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு எழுதிக்குங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டாக போட்டுன்னு வரேன். அதுவும் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அந்த சூரிய கர்மானா இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்குது, அந்த நட்சத்திரங்களுக்கு ஆகாத ராசி லக்னம், ஆகாத நட்சத்திரங்கள், ஆகாததான் ஃபஸ்ட்டு. அதே ஆகாத ரா நட்சத்திரக்காரர்களாலே நல்லது நடக்கும். எப்படி நான் சொன்னால் உங்களுக்கு புரியும்னா, நிறைய நம்ம சினிமாவிலலாம் பார்க்கும்போது நிறைய சீரியலில் கூட எப்படின்னா நம்ம வில்லன் மாதிரி பெரிய ராக்கெட்டு இது வந்து புல்டோசர் வைத்து வச்சு தகர்க்கிறது, கன்னில் ஷூட் பண்ணி இப்போ இது பண்ணுறது, அந்த மாதிரி வேணாம். மிஷின் கன்னில் போட்டு படபடன்னு அடிக்கிறது அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வேணாம் நான் சொல்கிறேன். நம்ம சாதாரணமாக குடும்பங்கள்லேயே நடக்கிற பாலிடிக்ஸ் மாதிரி காட்டுவாங்க பார்த்தீங்களா சீரியலுங்களெல்லாம் உங்களுக்கு. அதாவது ஒரு அநியாயம் வந்து பண்ணணும், இவங்களை கெட்டவங்களாக காட்டணும், இவங்களை வாழ் இவங்களை வந்து கொன்னுடணும், இல்லை இவங்களை கெட்டவங்களாக காட்டணும், இல்லைன்னா ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடைக்கூடாத பண்ணணும் அப்படின்னு ஒரு வில்லன் கேரக்டர் காட்டுவாங்க. வில்லி கேரக்டரோ வில்லன் கேரக்டரோ காட்டுவாங்க. அதுக்காக ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பொறி விற்பாங்க. அவங்க மாட்டுவாங்கன்னு நினச்சின்னு ஒரு பொறி விற்பாங்க. ஆனால் அது கடைசியில் அவங்களுக்கு நல்லதாக போயிடும். இவங்க அவங்கள அவங்கள போட்டு தள்ளுறதுக்குன்னு வச்ச ஒரு பொறியே அவங்களுக்கு நல்லதாக மாறிடும். அந்த மாதிரி நடக்கும் மேக்சிமம் வந்து. நான் சொல்கிறேன் இல்லைங்களா உங்களுக்கு, இந்த நட்சத்திரக்காரர்களாலேயே யாரெல்லாம் என்னென்ன கர்மா கூறு, எந்த கர்மா கூறியவர்கள் என்ன நட்சத்திரக்காரர்கள் முதல்ல சொல்கிறேன் முதல் லைனில். ரெண்டாவது லைனில் என்ன சொல்கிறேன்னா, இவங்களுக்கு எந்த ராசி எந்த லக்னக்காரர்கள் ரொம்ப நல்லதும் ரொம்ப கெட்டது பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். மூணாவது லைனில் என்ன சொல்கிறேன்னா, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரிய கர்மாக்காரர்களுக்கெல்லாம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களால் மிகுந்த நல்லதும் கெட்டதும் நடக்கும்னு ஒன்று சொல்கிறேன் இல்லைங்களா. அந்த மெயினாக எயிட்டி பர்சன்டேஜ் இப்படி தான் நடக்கும். அதாவது சினிமாவில் காட்டுற மாதிரி கடைசியாக கிளைமேக்ஸில் காட்டுற மாதிரி மனம் திருந்தி நான் செய்ததெல்லாம் தவறு தான், நீ நல்ல பெண் தான், நீ நல்லவன் தான், நீ உண்மையானவன் தான், நான் ஒப்புக்கொள்கின்றேன், நான் என்னை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லது நடக்காது. அது அவங்க உனக்கு பொறி வைக்கணும்னு வச்சுருப்பாங்க. எந்த நட்சத்திரக்காரங்களாலேயே நல்லது நடக்கும், அந்த நட்சத்திரக்காரர்களே கெட்டது நடக்கும்னா அவங்க பொறி வச்சுருப்பாங்க உங்களுக்கு. ஆனால் அந்த பொறியே உங்களுக்கு பின்னாளில், அன்றைக்கி டேட்டுக்கு அது கெட்டதாக நடக்கலாம், ஆனால் பின்னாளில் அது நல்லதாக உங்களுக்கு மாறதா இருக்கும். அத்தை செய்யறது தான் நீங்கள் கும்பிட்ற கடவுளும் நீங்கள் பண்ணுற குலதெய்வமும் உங்கள் வீட்டு ரெண்டாவது குலதெய்வமும் சொல்கிறேன் நான். இப்போ நான் அந்த சிவன் காமிச்சிங்கிறதுக்கு காரணம், நாளைக்கு சனி பிரதோஷம், அதுக்கு ஒன்று சொல்ல போகிறேன், அதுக்கு ஒன்று பண்ணுங்கன்னு சொல்ல போகிறேன். ஏன்னா நான் வந்து இப்போ நாளைக்கு சனி பிரதோஷம் இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, அந்த துரோகங்கள் தொடர்ந்து ஒரு போடுறேன் பாருங்கள் ஒரு தம்ப்நெயிலில், இந்த துரோகங்கள் தொடர்ந்து மூணு தலைமுறைக்கு நடக்க விடாதீங்க, நிறுத்துங்க, ஸ்டாப் பண்ணுங்க அதை, இல்லைன்னா அது பயங்கர உங்கள் வீட்டையே வந்து அந்த தீய சக்திகளை ஆட்கொள்ளும்னு சொல்லிட்டு ஒன்று போடுறேன் பாருங்கள், அதை போட்டிருப்பேன். நாளைக்கு சனி பிரதோஷம் இல்லைன்னா அதை போட்டுட்டு இன்றைக்கி என்ன சொல்லியிருப்பேன்னா, சுக்கிரன் க இதுவும் சுக்கிரன் கர்மாவும் சனி கர்மாவும் யாரெல்லாம் யாரெல்லாம் அவங்க நீங்கள்லாம் யார்கிட்ட ஜாகிரதையாக இருக்கணுன்ற விஷயத்த போட்டிருப்பேன். ஏன்னா ஏற்கனவே குரு கர்மா, சந்திர கர்மா, சூரிய கர்மா இதெல்லாம் போட்டேன், உங்களுக்கு செவ்வாய் கர்மா எல்லாம் போட்டேன், புதன் கர்மா கூட போட்டேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது சுக்கிர கர்மாவும் இதுவும் சனி கர்மாவும், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சில கர்மாக்கள் அது வந்து லைனாக இது கூடவே சேர்த்த மாதிரி போட்டுட்டு வரேன். ஏன்னா இதில் தான் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அந்த உங்கள் ஃபேமிலியில் நடக்கிற போன ஜென்மத்துலேயும் இந்த போன ஜென்மம் இல்லை, போன தலைமுறை போன தலைமுறை, இந்த தலைமுறை, உங்கள் பசங்க காலத்து தலைமுறை, இது மூணுத்துலேயுமே அடி வாங்கும். சில சமயத்தில் ரெண்டு தலைமுறை அடி வாங்கும், சில சமயத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்கும். அது உங்களுக்கு நில சொத்து விஷயத்தில் தான் பிரச்சனை வந்ததா, இல்லை படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை வந்ததா, இல்லை காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் வந்ததானா, சேம் பிரச்சனையே ரெண்டு தலைமுறைக்கோ மூணு தலைமுறைக்கோ இருக்கும். சில சமயத்தில் மூணு தலைமுறையுமே அஃபெக்ட் ஆகிருக்கும், ஆனால் பாதித்த விஷயம் வேறு வேறையாக இருக்கும். ஆனால் இந்த மூணு பாதித்த விஷயங்க வேறு வேறையாக இருந்தாலும் அதை செய்தவங்க ஒரே ஜீன் உடையவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய வழி வழி ஜீன்களே பண்ணியிருப்பாங்க, ஆனால் வேறு வேறு பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா பிரச்சனை ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் வேறு வேறு ஆளுங்க, உங்கள் குடும்பத்து ஆளுங்க இல்லாத வேறு வேறு ஆள் ஆள் நடந்திருக்கும். ஆனால் நான் சொன்ன அந்த நட்சத்திர பேஸில் ஒன்றா இருக்கும். உங்களுக்கு யார் எதிர் நட்சத்திரம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த நட்சத்திர பேஸில் இருக்கிறவங்களா இருப்பாங்க அவங்க. ஒன்று உறவினராக இருக்கலாம், இல்லைன்னா உறவினர் அல்லாதவர்கள், ஆனால் அந்த எதிர் நட்சத்திரத்தை உடையவர்களாக இருப்பார்கள். அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு தான் லைனாக அதை எழுதிக்கோங்க எழுதிக்கோங்கன்னு லைனாக அதை போட்டுன்னு வர்றது. இது இல்லாமல் அந்த கன்னி தெய்வ ஆத்மான்னு ஒன்று தனியாக சொல்கிறது நாளைக்கு சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதெல்லாம் எனக்கு தலை வலிக்குதுன்னா உங்கள் வீட்டுக்கு கன்னி தெய்வத்தை வர வைக்கிறதுக்கு அமாவாசை அன்னைக்கு ஒன்று பண்ண சொல்ல போகிறேன், அது நாளைக்கு சொல்கிறேன். இப்போது நான் வந்து சிவபெருமான் நாளைக்கு இப்போ சனி பிரதோஷம், சும்மா பிரதோஷமாக இருந்தால் கூட பரவாயில்ல, சனி பிரதோஷம். அதனால் இப்போ நான் சொல் இந்த நான் போட்டுன்னு வர அந்த விஷயங்க கூடவே இந்த பிரதோஷ சமயத்தில், அமாவாசை சமயத்தில், பௌர்ணமி சமயத்தில் சிலதை நம்ம பண்ணணும். அதை பண்ணாதான் அது நம்மக்கிட்ட நம்ம சும்மா விஷயம் தெரிஞ்சுக்குவோம். இல்லைன்னா நீ போய் ஸ்கூலில் போய் படிக்கிற, சயின்ஸ் படிக்கிற, ஹிஸ்ட்ரி படிக்கிற, ஜாகிரபி ப படிக்கிற, எதுக்கு படிக்கிற? அதை வச்சு ஃப்யூச்சரில் உன்னால் ஒரு டெசிக்னேஷன் பண்ண வாங்க முடியுமா? அதை வச்சு ஒரு பணம் சம்பாதிக்க முடியுமா? அதை வச்சு வேறு ஒரு வாழ்க்கையில் உன்னுடைய உன்னுடைய சுற்றங்கள் எல்லாருக்கும் உனக்கு முன்னால் நல்லது பண்ண முடியுமா? அப்படின்றதுக்கு தான் அதை பண்ணுறியோ தவிர ஒரு தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு மட்டும் பண்ணுறதில்ல. இப்போ நம்ம நடுவில் நடுவில் இந்த வர சிவபெருமானை கும்பிட்றதா இருக்கட்டும், இந்த கன்னி தெய்வங்களுக்குன்னா எந்தெந்த கன்னி தெய்வம், எந்த ஊர் கடவுளை கும்பிட்றது, இதெல்லாம் ஏன் நம்ம கூடவே பண்ணணும்னா அதெல்லாம் வந்து விஷயம் என்னான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. சயின்ஸுனால் எப்படி வந்து கிராவிட்டியில் மேலேருந்து வெயிட்டு கீழே விழுந்தால் கீழே பூமி இழுக்கும்னு விஷயம் தெரிஞ்சுக்கிறது. ஆனால் அது கீழே விழுன்றத நம்ம மைண்டில் இருக்கிறதுனால அதை வச்சு சில விஷயங்கள் நாங்கள் பண்ணுறோம் இல்லைங்களா? மேலேருந்து விழுற பழங்களை நம்ம அப்படியே ஒரு பாக்ஸில் போய் பிடிச்சிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து ஏற்கனவே அறிவியல் நியதிகள் இருக்குது. அதுதான் அந்த நட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கணுன்றது, அந்த கன்னி தெய்வ விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்றது. அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பலனாக நமக்கு வந்து சேரணும். அது தீய சக்திகள் நம்மளுக்கு ஏற் இருக்கின்ற த நம்மளை சுற்றி இருக்கின்ற அமானுஷ அமானுஷ்ய தீய சக்திகளை நம்ம கிட்ட வராமல் தடுக்கணும். அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாதத்தில் வர முக்கியமான அந்த ஆன்மீக நாட்கள் எல்லாமே நம்ம சில சடங்குகளை செய்ய வேண்டியதாக இருக்கின்றது, சில வழிபாடுகளை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. அதில் இது சனி பிரதோஷம் ரொம்ப பவர்ஃபுல். சிவன் சம்மந்தப்பட்ட இந்த பிரதோஷமாக இருக்கட்டும், மாத சிவராத்திரியாக இருக்கட்டும், இதுங்க அமாவாசை கூட சிவன் சம்மந்தப்பட்டது தான். பிரதோஷம் அதுக்கும் வந்து நீங்கள் வந்து பௌர்ணமி கூட எல்லா நம்மளுடைய எல்லா கடவுள்துமே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சம்மந்தப்பட்டிருக்கும். இப்போ கிருத்திகைனால நம்ம முருகர் மட்டும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு முக்கியமாக பிரபஞ்சத்தை ஈர்க்கின்ற சக்தி வாய்ந்த விஷயம். எந்த நம்மளுடைய எல்லா சடங்கு முறையிலையுமே அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை நம்ம வச்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பஞ்சபாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. பிரதோஷ நேரத்தில் பண்ணாலும் சரி, இல்லை நாளைக்கு நை நைட்டு ஒரு ஏழு எட்டுக்குள்ளே நீங்கள் பண்ணிட்டாலும் சரி, இல்லை க பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாலும் சரி. ஆனால் பிர பிரதோஷன்றதே மாலை சம்மந்தப்பட்ட விஷயம். மாலை ஐந்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு செவன் தேர்ட்டி அது வரைக்கும் உங்களுக்கு பிரதோஷம்ன்றதுக்கான எஃபெக்டிவ் இருக்கிற ஒரு டைம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கவுண்ட் பண்ணுறது கஷ்டம். இந்த நான் சொல்கிற இந்த மெத்தடில் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுலாம் நீங்கள் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட ருத்ராட்சம் இருந்ததானா, உங்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு பெரிய ருத்ராட்சமோ ஒரு ருத்ராட்சமோ ஒரே ஒரு சிங்கிள் ருத்ராட்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு ருத்ராட்சம் நாளைக்கு ஈவினிங்குள்ளே உங்களால் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. இல்லை இருந்தால் பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா, அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு விபூதியை கொஞ்சோண்டு ஒரு ஒரு கால் கப்பு விபூதி போட்டு அதில் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா ஒரு பால் மாதிரி பண்ணணும். அதை ஒரு பால் மாதிரி செஞ்சுக்கணும். அதை அந்த மாதிரி செஞ்சு, ஏன்னா குழ குழன்னு போயிடும். அது கொஞ்சம் தண்ணி அதிகமாக போனால் குழ குழன்னு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதலே ஒரு கால் கப்புக்கு விபூதி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி த உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்ததுன்னா பன்னீர் போட்டு பிசையலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கிட்டே ஒரு கப்பில் போட்டு, குட்டி கப்பில் போட்டு சும்மா ஒரு சின்ன குச்சியிலையோ இல்லை ஸ்பூன்லேயோ அதை எப்படி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா டைட் ஆகும். அப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் டைட் ஆகிறதுக்காக இன்னும் கொஞ்சம் விபூதியை கொட்டி உருண்டையாக பண்ணிக்கிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு, ஒரு உள்ளங்கையில் இடது கை உள்ளங்கையில் வச்சு வலது கையில் மூடிக்குங்க.
இந்த விஷயத்த நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த விளக்கேற்றி வச்சுக்கிறதும், வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ உட்காரதோ, அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சால் நீங்கள் ஏதாவது ஒரு பெட்ஷீட் மாதிரி ஏதாவது உங்கள் வீட்டில் ஏற்கனவே தர்பை பாயெல்லாம் வச்சுருக்கிறீங்கன்னா அது மேலே உட்காந்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து எப் எப்பாவது நீங்கள் நான் சொல்கிற விஷயங்கள் சிலதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. தர்பை பாயின்றது சும்மா நம்ம உட்கார்ற அளவுக்கு சதுரமாக குட்டியாக இருக்கும் தர்பை பாய், அது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு சின்ன துண்டு மாதிரி வாஷ் பண்ண துண்டு, நம்ம யூஸ் பண்ண பெட்ஷீட் இல்லை, வா வாஷ் பண்ண பெட்ஷீட்டையே குட்டி குட்டியாக மடித்து போட்டுக்கலாம். இல்லை ஏதாவது துப்பட்டா இருந்தாலோ இல்லை ஒரு துண்டு துணி நீங்கள் நல்லா ஒரு பால் மாதிரி அதை உருட்டிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு முன்னாடியே இந்த தர்பை புல் வாங்கி வச்சுக்கிறது இதெல்லாம் பெஸ்ட்டு. நான் சொன்ன மாதிரிங்க அந்த டேலி கவுண்டர்ன்றது வந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டே வந்தால் நூற்றி எட்டுன்றதுக்கு அது மாதிரிலாம் வந்து வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. அது இல்லாமல் இந்த ருத்ராட்சத்துலேயே நூற்றி எட்டு இது அந்த ஜபமாலை இதுங்கெல்லாம் இருக்கிறது பெஸ்ட்டு. ஒன்று ஒன்றா அப்பப்போ ஞாபகம் இருக்கிறப்ப ஒன்று ஒன்றா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைனாலும் ஒரு துணி வாஷ் பண்ண துணி வந்து நீங்கள் போட்டு அது மேலே உட்காந்துக்கிட்டு வடக்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ உட்காந்து ஆல்ரெடி நீங்கள் கையில் அந்த விபூதியை வச்சு மூடின பின்னாடி கண்டினியூஸாக அதில் தான் கான்ச கான்சன்ட்ரேஷன் பண்ணணுன்றதுனால உங்களுக்கு முன்னாடி பஞ்சபாத்திரத்தில் தண்ணியும் தீபத்தையும் ஏற்றி வச்சுங்க. தீபம் கிழக்கு நோக்கி இருக்கட்டும், நீங்கள் வடக்கு நோக்கி உட்காரலாம், இல்லை நீங்களும் கிழக்கு நோக்கி உட்காரலாம். நீங்கள் கிழக்கு நோக்கி உட்காரது இருந்தால் தான் உங்களுக்கு முன்னாடி தீபமும் இருக்கணும். ஆனால் அந்த நீங்கள் கிழக்கு நோக்கி உட்காரதா இருந்தால் தீபம் வடக்கு நோக்கி இருக்கட்டும், நீங்கள் வடக்கு நோக்கி வைக்கிறதா இருந்தால் தீபம் கிழக்கு நோக்கி இருக்கட்டும். தண்ணி பஞ்சபாத்திரத்தில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நான் எப்பவுமே சிவன்னா அங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் காட்டுற அதே காட்சி தான். சிவன் நெத்தி பொட்டுக்கு நடுவுலையே அதை வச்சு கண்ணை மூடிக்கிட்டு அந்த விபூதி உருண்டையை உள்ளங்கையில் வச்சுக்கணும். இது இருந்தால் ருத்ராட்சம் இருந்தால் பரவாயில்ல, ருத்ராட்ச ருத்ராட்சத்தை வச்சு பண்ணிக்கலாம். அதாவது சிங்கிள் ருத்ராட்சமாக இருக்கணும். நான் சொல்கிறது ரு ருத்ராட்ச மணியை வச்சுக்க வேணாம். ஒரே ஒரு சிங்கிள் இருந்தால் அதுக்காக ருத்ராட்ச மணியில் ஏற்கனவே இருந்து கழட்ட வேணாம், அதுக்கு விபூதியை வச்சுக்கிறது பெட்டர். கழுத்தை சுற்றி இருக்கின்ற பாம்பு, காதில் இருக்கின்ற இது குண்டலங்கள், கமண்டலம், திரிசூலம், அதுக்கு தலையிலிருந்து வருகின்ற கங்கை நீர், இதுங்க இதுங்க எல்லாமே அந்த சிவனுக்குரிய ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்குற அந்த சிவனுடைய காட்சி தான். இதுலேயே இன்னும் நிறைய நான் சொல்லியிருப்பேன். நாகலிங்கம் பூ, பனிப்பாறைன்னு அப்படியே இமயமலை அப்படியே பனிப்பாறையாக இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே பின்னாடி இருக்கிற மாதிரி நெத்தி பொட்டுக்கு நடுவில் அந்த பெரிய இமயமலை பனிப்பாறைக்கு முன்னாடி இந்த சிவன் வந்து கழுத்தை சுற்றி இருக்கிற பாம்பு, தலையிலேருந்து கங்கா நீர் ஓடுற ஜடாமுடி, திரிசூலத்தை கையில் வச்சுக்கணும், உடுக்கை, நாகலிங்கம் பூ, இதுங்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்த மாதிரி இதே மாதிரி போ போஸில் அவரை நெத்தி பொட்டுக்கு நடுவில் நினைக்கணும்னு சொல்லுவேன். அந்த மாதிரி நினச்சிக்கணும். இந்த முக்கியமான விஷயம் அந்த விளக்கேற்றுறது, அந்த பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கடிகாரம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அதாவது இப்படி நான் காட்டுற பாருங்க, இருட்டில் ஒன்றும் தெரியல, இந்த மாதிரி டைப்பு குட்டி கடிகாரம், அலாரம் கடிகாரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் சரி. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட டிஜிட்டல் வாட்சோ அல்லது உங்கள்கிட்ட வேறு ஏதாவது குட்டி கடிகாரங்களோ அல்லது செல்ஃபோனோ, செல்ஃபோனில் வந்து அப்பப்போ க்ளோஸ் ஆகிடும் இல்லைங்களா செல்ஃபோனுன்னா, அதனால் உங்களுக்கு வந்து கடிகாரம் மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும்.
வேணும்னா வேறு எங்கன்னா இருக்கிற கடிகாரத்தை அங்கே எடுத்து போய் மட்டும் இது பண்ணுற வரைக்கும் முடிச்சு, ஏன்னா பூஜை ரூமில் தான் பண்ணலாம்னு நினைப்பீங்க மோஸ்ட்லி. அதனால் அந்த இடத்துல உங்களுக்கு கண், ஏன்னா அது தலைக்கு மேலே மாட்டின பெரிய கடிகாரங்க தான் இருக்கும். எப்படியோ ஒன்று அந்த கடிகாரத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே பண்ணணும். ஏன்னா நீங்கள் கையில் இந்த உருண்டையை வச்சு மூடிக்கிறதுனால நீங்கள் ஜபமாலை வச்சு நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தெட்டு முறையோ சொல்ல முடியாது, அது கஷ்டம். நீங்கள் மட்டும்தான், உங்கள் கூட இதுக்கெல்லாம் யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் தியானம் மாதிரி பண்ண போகிறீங்க. நெத்தி பொட்டுக்கு நடுவில் நான் சொல்கிற மாதிரி அந்த கழுத்தை சுற்றி இருக்கிற பாம்பு அதெல்லாம் சிவனை நினச்சி பண்ணணும். அது கையில் அதில் கூட நீங்கள் அந்த கவுண்டிங்கை பண்ணுறது உங்களுக்கு இதாகும். அதனால் நீங்கள் எப்படி பண்ணணும்னா கண்ணை மூடிக்கிட்டு அப்பப்போ கண்ணை கொஞ்சம் திறந்து பார்த்துட்டு அந்த கடிகாரம் ஸ்டார்ட் ஸ்டார்டிங் டைம் பார்த்துக்குங்க கரெக்டாக. அதுலேருந்து பதினோரு நிமிஷம் வரணும். நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதுலேருந்து பதினோராவது நிமிஷம் இருக்கணும். கரெக்டாக லெவன் மினிட்ஸ் பண்ணணும். அந்த லெவன் மினிட்ஸுக்கு நீங்கள் ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே இருக்கணும். நடுவில் நடுவில் அந்த தீபத்தையோ அந்த கடிகாரத்தையோ பார்த்துக்கிட்டா பரவாயில்ல. ஆனால் அதிக நேரம் அந்த நெத்தி போட்டுக்கு நடுவில் இருக்கின்ற அந்த சிவனுடைய தோற்றம், இதெல்லாம் நான் சொல்கிறது அந்த திரிசூலம், கமண்டலம், குண்டலங்கள், இது வந்து இது கூட பிறை நிலா, அது அவருடைய இதில் இருக்கிற பிறை நிலா, அதுக்கப்புறம் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கின்ற அந்த புலித்தோல், அதுக்கப்புறம் வந்து அவர் நெற்றிக்கண்ணில் இருக்குது பாருங்கள் உங்களுக்கு நெற்றிக்கண், அந்த மூன்று கண்களே சேர்த்த மாதிரி மூன்று கண், அது மாதிரி ஒன்று ஒன்றையும் நீங்கள் வந்து காட்சிப்படுத்திக்கணும். இந்த மாதிரி சிவன் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தம்ப்நெயிலில், ஆனால் அப்போ நான் சொல்லும்போது பார்க்கும்போது உங்களுக்கு மைண்டில் அதெல்லாம் கொண்டு வரணும். நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே அவருக்கு நான் சொல்கிற எல்லா விஷயங்களும் இருக்கிற சிவனை நெத்தி பொட்டுக்கு நடுவில் கொண்டு வந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஸ்லோவாக ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். நடுவில் அப்பப்போ அந்த கடிகாரத்தை பார்த்துக்கலாம். ஆக மொத்தத்தில் லெவன் மினிட்ஸ் கரெக்டாக அதை நீங்கள் பண்ணணும். இது பண்ணால் ஒரு பயங்கரமான ஒரு அற்புதமான ஒரு இது ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள். அமாவாசைக்குள்ளேயே உங்களுக்கு நல்லாவே ஒரு அற்புதமான விஷயம் ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் அடிக்கடியே இது ஒரு வேலையாக வச்சுக்குவீங்க. இப்போ இன்றைக்கி நான் சொன்ன இந்த விஷயத்த ருத்ராட்சம் ஆர் அந்த விபூதி உருண்டை, இது இது வந்து நாளைக்கு பண்ணுங்கள். இதை நான் பண்ண சொல்கிறதுக்கு காரணமே, இப்போ லைனாக நான் ஒரு உண்மை கதை போட்டுன்னு வரதும், துரோகங்களை தொடர்ந்து செய்ய விடாதீங்க, அது மேலும் மேலும் பிசாசா பேயாக மாறிடும், அப்புறம் தொடர்ந்து பல ஜென்மங்களுக்கு தொடரும்னு சொல்கிறேன் பாருங்கள். அப்புறம் அந்த கன்னி தெய்வத்துக்குரிய அந்த மூணு நட்சத்திரக்குரிய இது சொல்கிறேன் பாருங்கள். அப்புறம் சூரிய கர்மா சந்திர கர்மா ஆளுங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். இதுங்க எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து அது அந்த விஷயத்தை நல்ல விதமாக செய்து கொடுக்கறதுக்கு தான் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, அது சரிங்க, எனக்கு உண்மையிலே எனக்கு கூட மூணு தலைமுறைக்கு அப்படி தான் பிரச்சனை மாட்டிக்கின்னு அதுலேருந்து எப்படி வெளியே வருதுன்னு கேட்குறீங்கல்ல. அதுக்கு தான் இந்த நடுவில் நடுவில் இந்த பிரதோஷம் சமயத்தில், அமாவாசை சமயத்தில், அடுத்தது தேய்பிறை அஷ்டமியாக அந்தந்த சமயத்துக்கு ஏற்ற சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே போகும்போது தான் அந்த விஷயத்தில் நமக்கு, ஏன்னா நீங்கள் இத்தனை நாள் கும்பிட்டது வேறு, இப்போ நான் சொல்லிட்டு வர்றது வீட்டில் இருக்கிற நட்சத்திரங்களை கவனிக்கிறதுலேருந்து, கன்னி தெய்வ விஷயங்களை கவனிக்கிறதுலேருந்து, ரெண்டாவது குல தெய்வம் நம்மளுக்கு தேவைன்றது கவனிக்கிறதுலேருந்து நான் சொல்கிற கான்செப்டே வேறு கம்ப்ளீட்டாக. அது இல்லாமல் உண்மை கதைன்னு ஒரு விஷயம் போட்டுன்னு வரேன், அதை வேறு நீங்கள் கூட பார்த்துக்கிட்டே வரணும். அந்த உண்மை கதை ஏன் பார்க்கணுன்னா உங்கள் வீட்டில் நடக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு.
இப்போ நாளைக்கு ஒன்று சொல்ல போகிறேன் பாருங்கள். நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு தெய்வத்தை கும்பிட சொல்ல போகிறேன், அது வேறு. இப்போது அதுக்கு அடுத்தது அந்த துரோகங்கள்னு ஒன்று போட்டேன் பாருங்கள். மூணு தலைமுறைக்கு விட்டுட்டிங்கன்னா அப்புறம் கையில் பிடிக்க முடியாதுன்னு சொன்ன பாருங்க. அதுலேயே நான் வந்து உண்மை கதை சம்மந்தம் இல்லாத ஒரு திரைத்துறையில் நிறைய சினிமா அவங்க எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வர்ற கதைங்கள்லாம் கூட அந்த டைரக்டர்னுடைய நட்சத்திரத்தை பொறுத்து அது அமையுது. அதை பற்றி தான் நாளைக்கு சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு. அதில் எக்ஸாம்பிள் காட்ட போகிறேன் உங்களுக்கு. இது இப்படி தான் மூணு தலைமுறைக்குன்னு சொன்னால் கன்ஃபியூஸ் ஆகுதுல்ல உங்களுக்கு. இதில் இப்படி நடக்குது, இந்த சீரீஸில் இந்த சினிமாவில் இப்படி நடந்தது, இது மூணு தலைமுறை கதை. மகாபாரதத்துக்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அபிஷேக்ன்றது வானுலகத்துலேருந்து அவர் வந்து பூமியில் போய் பிறந்து நீ சில கர்ம வினைகளை அனுபவிச்சுட்டு வரணும்னு அவருக்கு சொல்கிறாங்க. அபிஷேக்ன்றவருக்கும் கங்காதேவிக்கும் அந்த அபிஷேக்ன்றவர் தான் வந்து சாந்தனுவா பிறக்குது. அந்த சாந்தனுவனுடைய வழி வழி வந்த அதுக்கடுத்து வந்த அபிமன்யுன்ற அந்த அபிஷேக்கு அந்த அபி அபிமன்யு பெயர் தொடர்பு நட்சத்திர தொடர்புகள் இருக்கும். அந்த அபிமன்யு கடைசியில் வந்து உனக்கு வந்து இவங்க பாண்டவர்கள் தான் தப்பிச்சுக்கிறாங்களே தவிர மெயின் பார்ட்டு அர்ஜுனோட பையன் அபிமன்யுவே இதாயிரான் அவங்களுக்கு. ஆனால் உலக புகழ் பெற்று அந்த பெரிய ஒரு போர் வீரனாக தான் அவன் இதாகிறான். அந்த தலைமுறைகளுக்கு தொடர்றதுக்கு எப்படி நான் சொன்ன மகாபாரதத்தில் அதே மாதிரி தான் சினிமா கதையில் சொன்னோம்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். தலைமுறைகளுக்கு அது தொடர்றதா இருக்குது. அது சினிமா தானே நீங்கள் நினைக்காதீங்க. அந்த டைரக்டருக்கும் அந்த ஹீரோ ஹீரோயினுக்கும் சில நட்சத்திரங்கள் இருக்கும். அதனால் அந்த சினிமா அந்த சினிமாவுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சுருப்பாங்க. அதனால் அந்த சினிமாவே அப்படி அமைஞ்சிற மாதிரி அமைஞ்சிடும். கர்மத்தோட இந்த கர்ம இன்னும் சொல்லப்போனால் ஃப்யூச்சரில் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க எல்லாருமே, இந்த சினிமா இந்த கர்ம தொடர்பு கொண்டது, இந்த மூவி இந்த கர்மத்தோட தொடர்போடு சம்மந்தப்பட்டது, அதுக்கு காரணம் அந்த டைரக்டர் அந்த நட்சத்திரம், அப்படி போகும் ஃப்யூச்சரில். அதனால் இப்போ நான் சொன்ன நாளைக்கு சனி பிரதோஷத்துக்கு சொன்ன விஷயத்த பண்ணுங்க. அது ஒரு விதமான கடவுள் சக்தி, பிரபஞ்ச சக்தி, இந்த தீய சக்திகள் கிட்டேருந்து நம்மளை தப்பிச்சிக்கிறதுக்காக நடுவில் நடுவில் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயன்றதுனால தான் இந்த வீடியோவை இன்றைக்கி நான் போடுறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.